அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பாக போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல் இருந்து ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நம்ம நந்தினியும் சூர்யாவும் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஏன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சுந்தரவல்லி எப்படியாச்சும் நந்தினி பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம சூர்யா நந்தினிகிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் எவ்வளவோ சத்தம் போட்டு கூப்பிட்டேன், நந்தினி நந்தினின்னு கூப்பிட்டேன், ஆனால் நீ ஏன் சத்தம் கொடுக்கல, ரெண்டாவது இந்த வீட்டுக்குள்ள ஏன் நீ வரல, உனக்கு என்ன பிரச்சனை வெளியில் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா நந்தினிகிட்ட கேட்குறாங்க. ஆனால் நந்தினி இப்போ வரைக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்காங்க. ஏன்னா சுந்தரவல்லி தான் காரணம், இந்த மாதவி அசோகன் அவங்க மூணு பேரும் சேர்ந்தா என்னை வெளியில வச்சு வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம நந்தினி சொன்னா அந்த சுந்தரவல்லிக்கு பெரிய பிரச்சனையாகும். அதே போல நம்ம சூர்யாவுக்கும் பெரிய பிரச்சனை தான் வரும். ஏன்னா இப்போ சூர்யாவால எந்திரிச்சு நடக்க முடியாது. சூர்யாவுக்கு காலில் ரொம்ப அடிபட்டிருக்கு. நந்தினி என்ன யோசிக்கிறாங்கன்னா, சூர்யாவுக்கு கூடிய சீக்கிரம் குணமாகணும், அதான் நமக்கு முக்கியம், பழைய சூர்யாவை நம்ம பார்க்கணும், அது வரைக்கும் நம்ம சூர்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற முடிவுல நம்ம நந்தினி இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம சூர்யா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறாங்க. அதான் நடக்க போகுது. ஆனால் அந்த சுந்தரவல்லி, மாதவி, இந்த அசோகன் இவங்க மூணு பேரும் வீட்டை விட்டு வெளில போனாதான் நம்ம நந்தினியும் சூர்யாவும் சந்தோஷமா இருக்க முடியும். ஆனால் நம்ம சுந்தரவல்லி ஒரு சவால் விட்டுருக்காங்க, நந்தினி இந்த வீட்டை விட்டு வெளில போக போயே தீரணும், நான் அதுக்கு வரைக்கும் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் நந்தினியா ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வெளில அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுவாங்க அந்த சுந்தரவல்லி. ஏன்னா நந்தினியை வீட்டை விட்டு அனுப்பாம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு நல்லாவே தெரியுது ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ள நம்ம சூர்யா வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், கண்டிப்பா எடுப்பாங்க.